வணக்கம் நண்பர்களே, முக்கியமான செய்திகளை இந்த பகுதியில் நான் தொகுத்து வழங்க போகிறேன். முதல் செய்தி என்ன அப்படின்னா, வர இருபத்தி மூணாம் தேதி பாரத பிரதமர் தமிழகம் வராருல, மதுரை வராரு, பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. பாண்டி கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மா திடல்ல தான் பிரைம் மினிஸ்டருடைய பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு ஹாப்பியான செய்தியை ஷேர் பண்ணியிருக்காரு. மதுரைக்கு வரக்கூடிய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு செல்ல வாய்ப்புள்ளது அப்படின்னு ஒரு ஹாப்பி அப்டேட்டை தெரிவிச்சிருக்காரு. இது ஒன்று. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ஆந்திரா சாதனைக்கு மேல சாதனை படைச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஃபினான்சியல் இயர் மொதல் ஒன்பது மாசத்துல இந்தியாக்குள்ள வந்த முதலீடுகள்ல இருபத்தி ஐந்து சதவீத முதலீடுகள் ஆந்திர பிரதேசத்துக்கு தான் போயிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை கொடுத்துருந்தேன்ல. நம்பர் ஒன் பொசிஷன் ஆந்திரா தான் இருக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ல லாஸ்ட் நைன் மந்த்ஸ்ல. இப்போ இன்னொரு சாதனை என்னன்னா, ஒரே வாரத்தில் நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் சாலைகள் போடப்பட்டு தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சம்பவம் பண்ணியிருக்காங்க. வேற லெவல்ல இந்த சாதனை படைச்சிருக்காங்க. ஒரே வாரத்தில் தொடர்ச்சியாக நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டருக்கு ஆந்திராவில் சாலை போடப்பட்டிருக்கு. ஆறு வழிச்சாலை, பெங்களூரு, கடப்பா, விஜயவாடா இதனை இணைக்கக்கூடிய ஆறு வழிச்சாலை போடப்பட்டு வருது. நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்கு சாலை போட்டிருக்காங்க ஒரே வாரத்தில். ஆந்திர பிரதேசத்தை சந்திரபாபு நாயுடு ஆட்சி செய்கிறாரு. பாஜகவோடு கூட்டணி வச்சு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து என்னென்ன விஷயங்கள் நல்ல விஷயங்களை தன்னுடைய மாநிலத்துக்கு கொண்டு வர முடியுமோ அத்தனையையும் சந்திரபாபு நாயுடு பண்றாரு. பவன் கல்யாணும் கூட சேர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுதான் டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் அப்படிங்கிறது. ஆனால் இந்தி கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் எதுக்கெடுத்தாலும் சென்டர் கவர்மெண்டோட சண்டை போட்டுக்கிட்டு மாநிலத்துக்கு வர வேண்டிய வளர்ச்சியை வரவிடாம தடுக்கிறாங்க அப்படிங்கிறதா ஒட்டுமொத்த பாஜகவுடைய பிரதான குற்றச்சாட்டாக இருக்கு. இது ரெண்டு. மூணாவது டாபிக்கு, சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தோம்ல, ஒரு டெலிவரி பாய் ஒருத்தங்க எலி பேஸ்ட்டாக ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஏதோ தவறுதலான முடிவு எடுக்கிறதுக்காக ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு ஒரு டெலிவரி பாய் நடந்துக்கிட்டார்ல, அந்த எலி பேஸ்ட்டை கொண்டு போய் கொடுக்கல, மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணியுடைய உயிரை காப்பாற்றினாரு. செம்ம ட்ரெண்டிங் வீடியோ. அது மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்திருக்குங்க. எங்கன்னா சென்னை டி நகர் பக்கத்தில் சாலையில் கடந்த நாற்பத்தி ஐந்து சவரன் நகையா, நாற்பத்தைந்து சவரன் நகையை ஒரு தூய்மை பணியாளர் ஒருத்தங்க எடுத்து காவல்துறை கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அதுக்கு அந்த தூய்மை பணியாளருடைய கணவனும் தூய்மை பணியாளரும் என்ன தெரியுமா பேட்டி கொடுத்துருக்காங்க? ஏன் நீங்க எடுத்துக்க நினைக்கல அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு அவங்க சொல்றாங்க, எதுக்கு சார் இன்னொருத்தவங்களோடது, அதை நம்மளே வச்சிருந்தோம் அப்படின்னா தினமும் சாப்பிடும்போது உறுத்தும், இப்படி பண்ணிட்டோமே, இன்னொருத்தவங்களோடத நம்ம எடுத்துட்டு வந்து வீட்டில் வச்சுட்டோமே அப்படின்னு உறுத்தும், அதனால தான் போலீஸ்கிட்ட கொடுத்தேன், அந்த நகையை பார்த்தோன்னே உரிமையாளர்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். அந்த நகை பேகை பார்த்தோன்னே, தூரத்திலிருந்து பார்த்தோன்னே கண் கலங்கி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மன நிம்மதியாக இருக்கு எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூய்மை பணியாளரும் அவங்களுடைய ஹஸ்பண்டும் பேட்டி கொடுத்துருக்காங்க. எவ்வளவு நேர்மையாக இருக்காங்கன்னு பாருங்களேன். ஆனால் ஏகாம்பரநாதர் கோவிலில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் உற்சவர் சிலை செய்யறதுக்கு முன்னூற்றி பன்னிரெண்டு சவரன் பக்தர்கள் வந்து நகை கொடுத்துருக்காங்க, தங்கம் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு துளியை கூட பயன்படுத்தாமல் அந்த முந்நூற்றி பன்னிரெண்டு சவரன் நகையையும் அப்படியே எடுத்துக்கிட்டு ஒரு துளி கூட தங்கத்தை கலக்காம ஒரு பெரிய ஒரு முறைகேடு நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஹிந்து சமய அறநிலையத்துறை ஆணையர், கூடுதல் ஆணையர்லாம் கைது செய்யப்பட்டாங்க. அந்த கேஸ் இப்போ வரைக்கும் நடந்துக்கு இருக்கு. சபரிமலையில தங்கம் திருட்டு கேஸ் நடந்துக்கு இருக்கு சுப்ரீம் கோர்ட்ல. அதிகாரிகள், அரசியல்வாதிகள்லாம் இந்த உறுத்தலே இல்லாம அவ்வளவு ஸ்கேம் பண்றாங்க. ஆனா மாசத்துக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் சம்பாதிக்கக்கூடியவங்க எவ்வளவு நேர்மையா நடந்துக்கிறாங்கன்னு பாருங்க அப்படிங்கிற இந்த பதிவு வேற லெவலில் ட்ரெண்ட் ஆகிக்கு இருக்கு. இது மூணு. நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் அண்ணாமலை அவர்கள் ஃப்ளைட்டுக்காக காத்திருந்த போது அண்ணாமலையை ஒரு பெண்மணி வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு, சார் மறந்துட்டீங்களா, டாக்டர் மம்தா என் பேர், ஐஏஎஸ், கர்நாடகாவில் ஐஏஎஸ் அதிகாரி அப்படின்னு சொன்னோன்னே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அண்ணாமலை அங்கே தானே ஐபிஎஸ் அதிகாரியாக பணியாற்றினார் கர்நாடகாவில், மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் ரியாக்ட் பண்ணுறாரு. உடனே இவங்க கேட்குறாங்க, என்ன மறந்துட்டீங்களா சார் அப்படின்னு. இல்லை இல்லை மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதில் கொடுக்க, அடுத்து நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட அவங்கள இன்ட்ரோ பண்ணுறாரு. சார் இவங்க வந்து ஐஏஎஸ் அதிகாரி கர்நாடகாவில் என்னுடைய சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரோ பண்ணுறாரு. அந்த மம்தா அப்படிங்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர் பெங்களூர்ல இருந்து ஏதோ வேலை காரணமாக இங்கே கோயம்புத்தூர் வந்திருக்காங்க. திரும்பியும் பெங்களூருக்கு போகிறதுக்கான ஃப்ளைட்டுக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த ஐஏஎஸ் அதிகாரி கிளம்பும்போது வெரி ப்ரௌட் ஆஃப் you அப்படின்னு அண்ணாமலையை பார்த்து சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.